நியமன ஆணை மாவட்ட செயலாளர் திரு
K S Mastan வழங்கப்படும்.
K S Mastan மூலம் வழங்கப்பட்டது. என்னுடைய கையொப்பம் இல்லாமலும் எந்த தகவலும் இல்லாமலும் சட்டத்திற்கு விதிமுறை
விதிமுறைக்கு
விதிமுறைக்கு மாறாக நடைபெறுவதால் நான் வகித்து வரும் வார்டு எண் ஏழுக்கான உறுப்பினர் மற்றும் துணை பெருந்தலைவர் பொறுப்பை பதவி
பதவி ராஜினாமா செய்கிறார்.
பதவி ராஜினாமா செய்து வருகிறேன்.
கொடு கொடு.
ஆளுங்கட்சிக்குள்ளேயே சலசலப்பு. வல்லம் துணை சேர்மன் திடீர் ராஜினாமா. மஸ்தான் மாவட்டத்தில் உட்கட்சி பூசல் அம்பலமா?
அவங்களாம் வெட்டி போ வந்து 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 கேட்டாங்க. இப்போ பிடிஓ கிட்ட வந்து இப்போ கேட்ட பில்லு கேட்டாங்க. பில்லு இல்லைங்க, அந்த இன்ஜினியர் மாற்றி போயிட்டாருங்க, உங்களுக்கு பில்லு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அலக்கழிக்கிறாங்க. இதை நான் பல தடவை மாவட்ட செயலர்கிட்ட முறையிட்டு இருக்கிறேன், சேர்மன் கிட்ட முறையிட்டு இருக்கிறேன், பிடிஓ கிட்ட கேட்டது இதெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாதுங்க. பிடிஓ திருநெல்வேலி பத்து லட்ச ரூபா முதலீடு வச்சுட்டு எவ்வளோ நாள் உட்காந்துருக்க முடியும்? சாதாரண கட்சிக்காரன், சாதாரண ஏழை ஏழையில் இருக்கிறவன் அவன் எப்படி பண்ண முடியும்? அவனால் வாழ முடியல. அதனால சரி, தொடர்ந்து நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இதை கேட்கறதுக்கு இவங்க இங்கே இருக்கிறவங்க யாருங்க சேர்மன் இதுக்கு வந்து எழுபதாயிரம் ரூபாய்க்கு வேலையும் செஞ்சிருக்காரு. ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு ஐம்பது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வேலை செஞ்சிருக்காரு, ஏரியில் வேலை செஞ்சிருக்காரு. எப்படி கட்சிக்காரன் எப்படி வாழ்வான்? காதுலயே போட்டு மாட்டாங்க கேட்டாக்கா. அது எனக்கு தெரியாது, பார்த்துலாம் அப்புறம் பார்த்துலாம் சொல்கிறாங்க ஆட்சியில் இருக்கிறவங்க. யார்கிட்ட போய் பேசுறதுங்க? இந்த வைஸ் சேர்மன் பதவி, கவுன்சில் பதவி வச்சிருந்தாங்களா எங்ககிட்ட வந்து முறையிடுறாங்க. நீங்கள் என்ன வைஸ் சேர்மனு எதுவுமே கேட்க மாட்டீங்க, என்ன நீ கவுன்சில் ஆகிற, நீ இதெல்லாம் கேட்க மாட்டேங்க கேட்குறாங்க. நாங்கள் வச்சிருந்து இவங்ககிட்ட கேட்டாக்கா கேமரா வச்சு நாங்கள் உள்ள வரதே பார்த்துட்டு நீ வெளியே போடுறான். அதனால நாங்கள் எங்களுக்கு அந்த பதவி வேணாம், ராஜினாமா
மாவட்ட செயலாளர் சம்மந்தமாக என்ன?
பல தடவை சொல்லிட்டாங்க.
விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஊராட்சி ஒன்றிய துணை சேர்மனாக இருந்த திமுகவின் மலர்விழி அண்ணாதுரை திடீர் ராஜினாமா செய்திருப்பது வடக்கு மாவட்ட திமுகவில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை மாவட்ட செயலாளர் மஸ்தானின் அதிகார தலையீடு, பணி நியமன முறைகேடு மற்றும் உட்கட்சி பூசல் குறித்த குற்றச்சாட்டுகளை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது. நேற்றைய மாலை மலர்விழி தனது கணவர் அண்ணாதுரையுடன் ஒன்றிய அலுவலகம் சென்று ஏழாவது வார்டு கவுன்சிலர் மற்றும் துணை சேர்மன் பதவிகளுக்கான ராஜினாமா கடிதத்தை பிடிஓ ராமதாசிடம் அளித்தார். ராஜினாமா கடிதத்தில் ஒன்றிய அலுவலகத்தில் காலியாக இருந்த பணியிட நியமனங்கள் தனது அறிவிப்பு மற்றும் கையொப்பமின்றி ஒன்றிய சேர்மன் அமுதா ரவிக்குமார் மற்றும் பிடிஓ ராமதாஸ் மூலம் நடத்தப்பட்டதாகவும், பணி ஆணைகள் செஞ்சி எம் எல் ஏ மற்றும் மாவட்ட செயலாளர் மஸ்தான், மயிலம் எம் எல் ஏ சிவகுமார் முன்னிலையில் வழங்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது சட்டத்திற்கும் நடைமுறைக்கும் முரணானதால் பதவியை விலகுவதாக அவர் எழுதியுள்ளார். இந்த சம்பவத்தை சுற்றி திமுக வட்டாரத்தில் மஸ்தானுக்கு எதிரான அதிருப்தி அதிகரித்துள்ளது. செஞ்சி, மயிலம், திண்டிவனம் போன்ற மூன்று தொகுதிகளிலும் எந்த டெண்டர் அல்லது நியமனமாக இருந்தாலும் மஸ்தானின் தலையீடு தவிர்க்க முடியாததாக இருந்துவிட்டது என்ற குற்றச்சாட்டு எழுகிறது. அதே நேரத்தில் மஸ்தான் செஞ்சி தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்தும் திண்டிவனம், மயிலம் போன்ற பிற தொகுதிகளில் அரசு நிகழ்ச்சிகளில் முன்னிலைப்படுத்தப்படுவது எப்படி என்ற கேள்வியும் கடுமை எழுந்துள்ளது.
தொகுதி எம் எல் ஏக்கள் இருக்கையில் மாவட்ட நிர்வாகம் ஒரே நபரை மட்டுமே முன்னிலைப்படுத்துவது எப்படி என்ற விவாதம் தீவிரமாகியுள்ளது. சமீபத்திய பணியிட நியமனங்களில் ரூபாய் மூன்று முதல் ரூபாய் ஐந்து லட்சம் வரை வசூலிக்கப்பட்டதாகவும், வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பல லட்சம் ரூபாய் கைமாறியதாகவும் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. மேலும் திமுகவினருக்கு பதிலாக அதிமுகவினருக்கே ஒப்பந்தங்கள் வழங்கப்படுவதாகவும், கட்சி தொண்டர்களுக்கு வேலை கொடுத்தாலும் பதினைந்து சதவீதம் வரை கமிஷன் கோரப்பட்டதால் பலர் செயல்பட முடியாத சூழல் உருவாகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. வல்லம் யூனியனில் சேர்மன் அமுதா ரவிக்குமார் பெயரளவில் மட்டுமே இருப்பதாகவும், உண்மையில் அதிகாரம் அவரது கணவர் ரவிக்குமார் கையில் இருப்பதாகவும், அவர் மஸ்தானின் பினாமியாக செயல்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் பேசப்படுகின்றன. மலர்விழியின் கணவர் அண்ணாதுரையும் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டதால் இந்த நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரச்சனை தீவிரமடைந்ததால் தேர்தல் மண்டல பொறுப்பாளர் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ராஜினாமா செய்தவர்களையும் வடக்கு மாவட்ட நிர்வாகிகளையும் அழைத்து நேரடியாக விசாரணை நடத்தியுள்ளார். இந்த திடீர் ராஜினாமா மஸ்தானின் நிர்வாகத்தையும் அதிகார பிடிப்பையும் சுற்றி புதிய அரசியல் நெருக்கடியை உருவாக்கியுள்ளது.